ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஹாய் சொல்லு. எல்லாரும் டூருக்கு கிளம்புறோம். ஊட்டி சொன்னேன் இல்லையா, நாங்கள் டூருக்கு போயிட்டுருக்கோம். இதான் கிளம்பிட்டோம். இதான் அவுட்ஃபிட்டு எப்படி இருக்குன்னு போய் பாருங்கள். ரெகுலராக வீடியோக்குள்ளே போய் பாருங்கள், எல்லா வீடியோவும் வரும். ஹாய் சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஆ எடுத்தாச்சு.
நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். ஊட்டி ஊட்டி போயிருந்தோம் எல்லோரும் டூருக்கு. எங்கள் ஊரில் வந்து எங்கள் சொந்த ஊரில் எல்லோரும் சேர்ந்து ஊரில் மக்களாக சேர்ந்து பஸ் எடுத்து டூர் போனாங்க. அதில் நாங்களும் போயிருந்தோம். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வீடியோ லாஸ்ட் வரைக்கும் மறக்காமல் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான், எங்கள் வீட்டுக்காரு, குழந்தைங்க, எங்கள் கொழுந்தனார் பிள்ளைங்க ரெண்டு, அப்புறம் இன்னொரு பையன், சொந்தக்கார பையன், எல்லோரும் ஒன்றா போனோம். ஊரில் உள்ளவங்க எல்லாமே போனாங்க. காலையில் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வந்து ரீச் பண்ணிட்டோம் ஊட்டி கீழே. மலை மேலே போகிற வீடியோ தான் இது. காலையிலே வந்து கிளைமேட் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப குளிர்லாம் கிடையாது, மீடியமாக வந்து இருந்துச்சு. நம்ம மழை நாளில் போனோன்னா குளிர் ஜாஸ்தி இருக்கும் போல். பட் இருந்தாலும் கிளைமேட் ஓகே. மலை மேலே போக போக எனக்கெல்லாம் ஒரே பயம். எவ்வளோ கீழே பார்த்தோன்னா பள்ளம் பள்ளமாக இருக்குது. அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி திருப்பி திருப்பி போகுது. ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஊட்டிக்கு போகிறேன். நல்லா இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸு. நீங்கள் போயிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஊட்டியிலேருந்து யாராவது பார்த்துட்டு இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸு, வந்து மறக்காமல் பாருங்கள். பஸ்ஸில் தான் போனோம், ஃபேமிலியோடு எல்லோரும் போனோம். பாருங்கள், பின்னாடி வர கார், முன்னாடி வர காரு எல்லாத்தையும் பாருங்கள். பஸ் எப்படி போகுது அப்படின்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து ம வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு வந்து கொண்டாந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஊட்டி போனோம். நெக்ஸ்ட்டு வந்து மருதமலை, அப்புறம் நெக்ஸ்ட்டு வெள்ளியங்கிரி மலை, அப்புறம் மாசாணியம்மன் கோவில், அப்புறம் லாஸ்ட்டாக ஃப பழனி போனோம். லாஸ்ட்டாக பழனி போயிட்டு அவ்வளோதான், வீட்டுக்கு வந்தாச்சு. ரெண்டு நாள் டூரு நல்லபடியாக போயிட்டு நாங்கள் வந்துட்டோம். பட் ஆனாலும் ஊட்டி மேலே மலை மேலே இருக்கும்போது ஒரே வந் ஒரே ஜில்லுன்னு இருந்துச்சு. தண்ணியெல்லாம் வந்து கை வைக்க முடியல, அந்த அளவுக்கு ஜில்லுன்னு இருக்குது. அங்கே உள்ளவங்களாம் எப்படி இருக்காங்கங்கிறதே தெரியல. ப பட் ஆனாலும் வெயில் நாள்லேயே வந்து இப்படி இருக்குது அப்படின்னா மழை நாள்லலாம் மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. அங்கே உள்ளவங்க எல்லாமே ஸ்வெட்ரு தான் போட்டிருக்காங்க, ஸ்வெட்ரு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து அருவி மாதிரி போயிட்டுருக்கு பாருங்கள் அந்தாண்ட.
எல்லாத்தையும் வீடியோ எடுத்திருக்கேன். பட் ஆனாலும் இங்கே ஊட்டியில் எல்லாம் பெட்டி பெட்டி மாதிரி இருக்குது வீடெல்லாம். இப்படி தான் மலை மேலே அடுக்கடுக்காக அண்ணாந்து பார்க்குற மாதிரி இருக்குது வீடு. அப்புறம் கார்லாம் வந்து வீட்டோட மொட்டை மாடியில் வந்து பார்க் பண்ணியிருக்காங்க. நான் நிறைய இடத்துல பார்த்தேன். ஏன்னா இந்த ரோட்டுக்கும் அவங்களோட மொட்டை மாடிக்கும் ஜாயிண்ட் ஒன்றா இருக்கிறதுனால காரெல்லாம் கொண்டு வந்து மொட்டை மாடியில், நம்ம வீட்டில் நம்ம சைட்லலாம் இந்த மாதிரி நிப்பாட்ட முடியுமா? முடியாது. அப்படியே சுற்றி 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 மலையில் ஏறிட்டே தான் இருந்துச்சு அவ்வளோ நேரம். டிரைவர்லாம் ரொம்ப ஸ்மார்ட்டாக வந்து வண்டி ஓட்டுறாங்க, பரவாயில்ல. நாங்கள் கொஞ்சம் பயந்துட்டு இருந்தோம். பட் ஆனாலும் அந்த டிரைவர் வந்து சேஃபாக கொண்டு போய் சேஃபாக கொண்டு வந்துட்டாங்க. நீங்களும் இந்த மாதிரி ஊரில் எல்லோரும் சேர்ந்து போய் டூர் போயிருக்கீங்களா, இல்லை தனியாக ஃபேமிலியோடு போயிருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். நல்லா இருந்துச்சு கிளைமேட்டு. சாப்பாடெலாம் நாங்கள் கட்டி எடுத்துகிட்டு போயிருந்தோம். புளி சாதம், லெமன் சாதம், சப்பாத்தி இதெல்லாம் செஞ்சு அப்படியே பா பார்சல் மாதிரி எடுத்து பையில் வச்சிட்டோம். இவங்கெல்லாம் பஸ்ஸில் எங்கள் ஊருக்காரங்க வந்திருந்தவங்க. பட் ஆனாலும் சூப்பர் சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது கிளைமேட் அப்படின்ட்டு. சுற்றி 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 போயிட்டே தான் இருந்துச்சு. பத்திரமா போயிட்டு பத்திரமா வந்துட்டோம். ஊட்டியை சுற்றி பார்த்துட்டு அங்கே மேலே போயிட்டு என்னென்னா ஒரு இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கு மேலே வந்து நம்ம கொண்டு போகிற ப பஸ்ஸோ எதுவோ ஊட்டி உள்ளே போகக்கூடாதாம்மா. பாருங்கள் எப்படி மலை இருக்குதுன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குல்ல இங்கேருந்து பார்க்கும்போது. பட் ஆனாலும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம இறங்கி நின்று பார்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். பட் ஆனாலும் பஸ்ஸில் போகும்போது ஒன்றும் பண்ண முடியல. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. நானே வந்து இப்போ தான் பார்க்குறேன் அந்த வீடியோவில் எடுத்ததுலேயே சூப்பராக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து என்ன சொன்ன, இந்த நம்ம கொண்டு போகிற கார் இருக்குல்ல, காரோ பஸ்ஸோ எதுவாக இருந்தாலும் ஊட்டிக்குள்ளே போய் சுற்றி பார்க்குறதுக்கு அந்த பஸ்ஸை எடுத்துகிட்டு போகக்கூடாதாம்மா. அதுக்குன்னு தனியாக அங்கே உள்ள கார் தான் நம்ம எடுத்துகிட்டு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கே இருந்தவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு மூணு நாலு கா ஒரு பெரிய வேன் ஒன்று, அப்புறம் அது இல்லாத ஒரு மூணு கார் வந்து பேசி ஒரு ஆளுக்கு இரநூறுபா சார்ஜ் பண்ணாங்க. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த காசு கொடுத்துட்டு போயிட்டோன்னா அங்கே உள்ள எல்லா ஏரியாவையும் சுற்றி காட்டிடுவாங்களாம். அது மாதிரி தான் நாங்கள் போனோம். பட் இருந்தாலும் அவங்க என்ன சொன்னாங்க அந்த டிரைவர் அப்படின்னா, ஊட்டி சுற்றி பார்க்கணுன்னா அவங்க வந்து உங்களுக்கு ஒரு வாரம் தேவைப்படும்.
ஒரு வாரம் இருந்து இங்கே பார்த்துட்டு போகிற பிளேஸ் இது. நீங்கள் வந்து டக்குன்னு வந்து பார்த்துட்டுலாம் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள ஒரு ஆறு ஏழு இடம் கொண்டு போய் விட்டாங்க. நாங்கள் போயிட்டு நல்லா பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். சுற்றி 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 மலையில் போகிறது தான் நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். முன்னாடி பஸ்ஸு போகிறது, பின்னாடி வர்றது. நிறைய வந்து பலா மரம் தான் இருக்குது. நிறைய பலா மரம் நான் பார்த்தேன். நிறைய காய்ச்சும் இருந்துச்சு. மரங்கள்லாம் ஒரு ஒரு மரமும் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது தெரியுங்களா? அதெல்லாம் வந்து நம்ம யாருமே வந்து எடுக்கக்கூடாதாம்மா, கவர்மெண்டோட ரூல்ஸாம். இங்கே இங்கே பட்டு போயிட்டால் கூட அந்த மரம், அந்த மரத்தை கூட யாருமே எடுக்கக்கூடாதாம்மா. அது அவ்வளோ கண்ட்ரோல்டாக இருக்குது. மலை மேலே இவ்வளோ பெரிய மலை மேலே எல்லாமே கொண்டு போய் ஒரு ஊரையே வந்து கொண்டு போய் வச்சுருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக தேயிலை தோட்டம். அப்புறம் இன்னொன்று வந்து டீத்தூள் ஃபேக்ட்ரிக்கு போனோம். டீத்தூள் ஃபேக்ட்ரி எப்படி டீத்தூள் தயாரிக்கிறாங்க, எப்படி தவையிலேருந்து அடுத்து நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு எப்படி ப்ராசஸ் ஆகுது அப்படின்னு எல்லாத்தையும் நாங்கள் வந்து நேர்லேயே போய் பார்த்தோம். அதுவும் வந்து வீடியோவில் இருக்குது. நெக்ஸ்ட்டு வீடியோ வரும் பாருங்கள், மறக்காமல் பார்த்துட்டு வெளியில் வந்தோம். ஒரு ஆளுக்கு அதுக்கு இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம போய் சுத் அதை அந்த ஃபேக்ட்ரியை பார்த்துட்டு நம்ம வெளியே எண்டாகிற டைமில் நமக்கு ஒரு கப் காஃபி கொடுக்குறாங்க, டீ. அந்த டீ தூள்லேயே டீ டீ வந்து கொஞ்சமாக தான் கொடுக்குறாங்க, ஓகே. பட் ஆனாலும் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அவங்க பார்த்துட்டு டீ தூள் எல்லாருமே வாங்கிட்டு வீட்டுக்கு எல்லாம் டீ தூள் வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு நாங்கள் வெளியாகிட்டோம். நெக்ஸ்ட்டு இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் விட்டாங்க. அதெல்லாம் பேர் தெரில. அங்கே ஒரு பேய் வீடுன்னு மாதிரி இருந்துச்சு. அதுக்கு வந்து காசு கொடுத்துட்டு அது ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணாங்க. போய் சுற்றி பார்த்துட்டு நல்லபடியாக நாங்கள் வந்தோம். பாருங்கள், ஒரே மலை, மரம், செடி, கொடி தான். பட் ஆனாலும் ஊட்டி வந்து வேறு லெவலுங்க. நான் போய் பார்த்ததுல. உங்களுக்கு வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரே இயற்கை, இயற்கை சார்ந்து தான் இது இருக்கிறதுனால தான் வந்து அவ்வளோ ஒரு கூலிங்காக மலை மேலே இருக்கிறதுனால நம்மலாம் வந்து சுற்றி பார்க்குற ஒரு சுற்றுலாத்தலமாகவே இருக்குது. நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நீங்கள்லாம் போய் பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள். இல்லை வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஊட்டியில் இருந்ததை எனக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து நாங்கள் அந்த டீ ஃபேக்ட்ரி இருக்குது இல்லைங்களா, அது மேலே நாங்கள் நின்று இந்த வியூ எடு.